என்ன மன்னிச்சுடுங்க என்று டீச்சர் சொல்ல விஜயின் கண்களிலிருந்து ரத்த நாணங்கள் சிவக்கத் தொடங்கியது அவனுடைய கோபம் எல்லை மீறி கொண்டிருந்தது டீச்சரை பார்த்தபடியே கௌரவ் அவளை மேலும் அவளை வெளியே கூட்டிட்டு போய் பண்ணு என சொல்லவும் கௌரவும் டீச்சரை வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்துச் சென்றான் விஜய் ரக்ஷிக்குட்டியே அறைக்குள் அனுப்பிவிட்டு உள்ளிருந்து வெளியே வந்தான் வெளியே வந்த விஜயிடம் கௌரவ் இந்த டீச்சர்ஸ் உங்க சித்தப்பா அனுப்புன தான் இவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து அபிய கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தையா மாத்த நினைச்சிருக்காங்க அப்பதானே அவங்களோட வாரிசுகள்லாம் ஆக முடியும் அதான் இப்படி பண்ணிருக்காங்க இந்த ரெண்டு பேரையும் இதுக்கு முன்னாடி இந்த டீச்சர்ஸ் தான் அனுப்பியிருக்காங்க அதனால நாங்களும் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டோம் என்று அவர்களிடமிருந்து வாங்கிய அனைத்து உண்மைகளையும் விஜயிடம் கூறினார் இவங்க ரெண்டு பேரும் அபிய என்ன பண்ணாங்க என்று இறுகிய முகத்துடன் விஜய் கேட்க எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்கிறது அடிக்கிறது இன்சல் பண்றது மாதிரியான பனிஷ்மெண்ட் தான் கொடுத்திருக்காங்க அதே சமயம் மத்தவங்களுக்கு அவங்க மேல எந்த சந்தேகமும் வராத மாதிரி நம்பிக்கையோடய நடந்திருக்காங்க அனைத்தையும் விரிவாக கூறினான் கௌரவ் இதையெல்லாம் பொறுமையாக கேட்டிருந்த விஜய்க்கு டீச்சரின் மீது கோபம் அதிகரித்தது அபியின் ஸ்கேலை எடுத்து டியூட்டரின் கையை பிடித்து இழுத்து திருப்பி அவள் விரல்களின் பின் முட்டியில் ஆத்திரம் தீர அடித்தாள் இதை கண்ட கௌரவ் அவள் ஆணாக மட்டும் இருந்திருந்தால் அங்கு நடப்பதே வேற என்று நினைத்தார் டீச்சரை அடித்து முடித்த விஜய் அபியின் அறைக்கு சென்றான் அங்கு ரக்ஷி அபியின் பொம்மைகளோடு தனியாக விளையாடிக் கொண்டிருப்பதைக் கண்ட விஜய்க்கு மேலும் சோகம் அதிகமானது சிறுவயதிலிருந்து வயதிலிருந்து அபிக்கு அனைத்தையும் விஜய் தான் பார்த்துக் கொண்டான் ஆனால் அபி ஒன்றரை வயது வரை யாரிடமும் பேச முடியாதவனாகவே வளர்ந்தான் அவனது மருத்துவர் அபிக்கு கான்ஜினிட்டல் ஆட்டிசம் இருப்பதாக கூறினார் அவனை பார்த்து கொள்ள தனி ஆண் இல்லாமல் சிலர் வேண்டுமென்று டாக்டர் அறிவுறுத்து அவனுக்கென்று தனி பேபி சிட்டர் ஆசிரியர் என எல்லாமே வைத்தார் பின்பு வயதாக வயதாக கொஞ்சம் கொஞ்சமாக அபி அனைவரிடமும் பேச ஆரம்பித்து விட்டான் இதனால் விஜய்க்கு கொஞ்சம் நிம்மதிதான் அபி என்று நினைத்து ரக்ஷிக்குட்டியிடம் இனி பர்சனல் டீச்சர்ல வேண்டாம் இனி உன்னை நானே பார்த்துக்கிறேன் என்றான் விஜய் மறுபுறம் அபி ரக்ஷியின் அறையின் உள்ளே இருந்த போட்டோக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான் அதனைப் பார்த்தவனுக்கு மனதில் ஒரு ஓரம் பொறாமை வந்தது அவனை விஜய் எங்கும் பெரிதாக அழைத்துச் செல்ல மாட்டான் அப்படியே அழைத்துச் சென்றாலும் அறையை விட்டு வெளியே வர முடியாது விஜய் விடமாட்டான் குழந்தை அபி அனைத்தையும் ஏக்கமாக பார்த்துக் கொண்டிருந்தான் அவனுக்கு அவன் தாய் கூடவே இருந்துவிட்டால் என்னவென்றுதான் தோன்றியது சிறிது நேரத்தில் கல்கி வந்துவிட அவள் கண்டது என்னவோ சமத்து பிள்ளையாக கேம் விளையாடாமல் ரக்ஷியின் இடத்தில் அமர்ந்திருந்த அபியைத்தான் அபியை பார்த்து ரக்ஷி குட்டி என்று நினைத்து அவனது தலையை கோதிவிட்டு பசிக்குதா என்று பாசமாக கேட்க அபியும் மழலை குரலில் ஆம் என்றான் குளிச்சிட்டு வந்து சாப்பிடலாம் என்று கல்கி அவனை பாத்ரூமிற்கு அழைத்துச் சென்று ஒரு பாத் டபில் அமர வைத்து முதல்ல நீ குளிச்சிட்டு ரக்ஷி என்று கூற அப்போதுதான் அபிக்கு அது ஞாபகம் வந்தது ஆம் தான் ஆண் பிள்ளை ஆனால் ரக்ஷிதா பின் பிள்ளை கல்கியை பொறுத்தவரை இது அபி அல்ல ரக்ஷிதா என்ன செய்வதென்று தெரியாமல் அவளையே திகைத்து போய் பார்த்திருந்தான் அபி பின்பு இல்லம்மா நானே குளிச்சுக்கிற என்று சொல்ல கல்கி இப்போ ரக்ஷிதா பெரிய பொண்ணாயிட்டீங்க என்று நகைத்தவளை பார்த்து புன்னகைத்தான் அபி அபி தனியே குளித்து முடித்து வர கல்கி ஆசையாக சமைத்துக் கொண்டிருக்கிறார் பின்பு இருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்க அபி தன் தாயின் அன்பை பார்த்து திகைத்து போகிறார் கல்கி அம்மாக்கு ரெண்டு நாள்ல ஒரு பெரிய ஆபரேஷன் இருக்கு அம்மா போய் தூங்குற என சொல்லி செல்கிறாள் படுக்கையறையில் கல்கி தூங்கிக் கொண்டிருக்க அவள் தூங்குவதை உறுதி செய்த அபி அவள் அருகே சென்று அவளது கையில் படுத்துக்கொண்டு தாயின் இதய துடிப்பை கேட்டவாறு அவனும் உறங்கி போனான் அவனுக்கு இப்போது அம்மாவும் இருக்கிறாள் என்பதால் நிம்மதியாக உறங்கினான் ஆனால் குட்டி அனுப்பிய எமர்ஜென்சி மெசேஜுகளை அபி பார்க்கவில்லை அதில் அபி எப்படியாவது என் அப்பா கிட்ட இருந்து காப்பாத்து எனக்கு அம்மா திரும்ப வேணும் எனக்கு இங்க இருக்க பிடிக்கல நாம அவங்க அவங்க இடத்திலேயே இருந்துக்கலாம் என்று நிறைய மெசேஜ்களை அனுப்பியிருந்தாள் ரஷிகுட்டியை படிக்க வைக்க வந்த விஜய் அவளுக்கு ஒரு மேக்ஸ் அம்மை போட்டு இத சால்வ் பண்ணு என்றார் அவள் புரியாமல் திரு திரு என்று முடிக்க நீ ஏற்கனவே போட்ட சம்தான இப்ப என்னாச்சு உனக்கு என்று கேட்க அவளிடம் பதில் இல்லை ரக்ஷிகுட்டி அமெரிக்காவில் பயின்றதால் அவளுக்கு இந்த பாடங்கள் எல்லாம் தெரியவில்லை அந்த சிலபஸே வேறு என்ன அபி ஏன் இப்படி பண்ற என்று விஜய் சற்று டென்ஷனாக அபி அப்பா நாம ஏன் ஹிஸ்டரி படிக்க கூடாது என்று கேட்கிறாள் விஜயும் புரிந்து கொண்டவனாக ஹிஸ்டரி பாடத்திற்கு வந்து அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்க அதில் ஒன்றுக்கு கூட அவளுக்கு அபியின் மீது கோபம் வந்தாலும் இப்போதுதான் அதை கட்டுப்படுத்திக் கொண்டான் ஒருவேளை டீச்சருங்க சரியா சொல்லி தரலியோ என்று யோசித்தவன் அபியை போய் தூங்க சொல்ல அவளும் ஹப்பாடா என்று சுதந்திரமாக உணர்ந்து அங்கிருந்து ஓடுகிறாள் ரக்ஷிக்குட்டி அங்கிருந்து ஓடுவதை கண்ட கௌரவ் விஜயிடம் அபி

அந்த கல்கிக்கு எப்படி இந்த டீச்சர் சரியில்லைன்னு தெரியும் என்று முக்கியமான கேள்வியை யூசித்த கௌரவ் ஒருவேளை கல்கி திரும்பவும் என்றவன் ரீச் பண்ண கல்கி யூஸ் நினைக்கிற என்கிறான் விஜயும் அதை ஆமோதித்து இனி கல்கி அபிய நெருங்க விடாம பாத்துக்கோ என்கிறான் நடக்க கூடிய காரியமா இது விதியின் விளையாட்டில் ஜெயிக்க போவது யார் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் பாக்கெட்டில் நெற்கறி பூக்கள் தமிழ்கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்